41 பேர் பலியான வழக்கை cbi விசாரணைக்கு மாற்றியதோடு அந்த விசாரணையை கண்காணிப்பதற்கு ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமையில் ஒரு குழுவை அமைத்திருக்கிறது உச்சநீதிமன்றம். நீதிமன்றத்தில் சிறப்பு புலனாய்வு குழு விசாரணையை தொடங்கிவிட்டது. நாங்களும் கூட அருணா ஜெகதீசன் தலைமையில் ஒரு நபர் விசாரணை ஆணையத்தை அமைத்திருக்கிறோம். ஆகவே cbi விசாரணைக்கு உத்தரவிடக்கூடாது என்று தமிழக அரசின் சார்பில் வாதாடிய வழக்கறிஞர்கள் எவ்வளவோ வாதிட்டும் கூட அதிரடியாக ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறது உச்சநீதிமன்றம். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு, அஜித்குமார் கஸ்டடி மரண வழக்கு, கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரண வழக்கு என ஏகப்பட்ட வழக்குகள் திமுகவுக்கு எதிராக இருந்து வருகிறது. இந்த நிலையில்தான் கரூர் துயர வழக்கும் சிபிஐயிடம் சென்றுள்ளது. இந்த நிலையில்தான் கரூர் விஷயத்தில் சிக்கிக் கொள்ளாமல் இருக்கவே விசாரணையை தங்கள் கைக்குள் வைத்திருக்க முயன்றது திமுக அரசு. ஆனால் அதை உச்சநீதிமன்றம் உடைத்துவிட்டது என்கிறார்கள் அரசியல் பார்வையாளர்கள். தமிழக அரசு தரப்பில் வாதாடிய முகுல் ரோஹத்கி நேர்மையான அதிகாரியான அஸ்ரா கார்க் தலைமையில்தான் சிறப்பு புலனாய்வு குழு விசாரிப்பதாக வாதாடினார். வழக்கறிஞர் வில்சன் விஜய் லேட்டாக வந்ததால் தான் கூட்ட நெரிசல் ஏற்பட்டது என்று வாதத்தை முன்வைக்கவும், இந்த வழக்கை யாருடைய விசாரணைக்கு அனுப்பலாம் என்பது குறித்து இங்கே விவாதிக்கிறோம், யாருடைய தவறால் உயிரிழப்பு ஏற்பட்டது என்பது வாதமில்லை என்று அவரை ஆஃப் செய்தனர் நீதிபதிகள். தொடர்ந்து அனல் பறந்த வாத பிரதிவாதத்தில் ஒரே இரவில், அதுவும் 4 மணி நேரத்தில் எப்படி 41 உடல்களுக்கு உடற்கூராய்வு செய்தீர்கள்? அந்த மருத்துவமனையில் எத்தனை உடற்கூராய்வு டேபிள்கள் இருக்கின்றன என்று நீதிபதிகள் கேள்வி கேட்கவும் அரசு தரப்பு அதிர்ந்து போய்விட்டது. வழக்கறிஞர் வில்சன் இறந்தவர்களின் உடல்களை விரைந்து கொடுக்கச் சொல்லி அவர்களின் உறவினர்கள் மன்றாடினர். அதனால் அருகிலிருந்த மாவட்டங்களில் இருந்தெல்லாம் மருத்துவர்களை வரவழைத்து உடற்கூராய்வை விரைந்து முடிக்க உத்தரவிட்டார் கரூர் மாவட்ட ஆட்சியர். நாங்கள் விரிவான அறிக்கையை தாக்கல் செய்கிறோம் என்றார். அன்று நடந்த வாதத்தின் போது அரசு தரப்பிலிருந்து மூத்த வழக்கறிஞர் பலரும் ஆஜராகி வாதிட்ட போதும் கூட நீதிபதிகள் மகேஸ்வரி, அஞ்சாரியா கேட்ட கேள்விகளால் அவர்கள் நிலைகுலைந்து போய்விட்டனர் என்றனர். நீதிமன்றத்தில் நடந்த விசாரணையின் சூடு அடங்குவதற்கு முன்பாகவே அக்டோபர் 13ஆம் தேதி அதிரடியாக தீர்ப்பு வழங்கி பரபரப்பை பற்ற வைத்தது உச்சநீதிமன்றம். கரூர் துயரச் சம்பவத்தில் cbi விசாரணைக்கு உத்தரவிட்டதோடு ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமையில் 2 IPS அதிகாரிகளை உள்ளடக்கிய ஒரு கண்காணிப்பு குழுவையும் அமைத்திருக்கிறது நீதிமன்றம். அந்த 2 IPS அதிகாரிகள் தமிழக கேடர் அதிகாரிகளாக இருக்கலாம். அதே நேரத்தில் அவர்கள் வேறு மாநிலத்தில் பிறந்தவர்களாக இருக்க வேண்டும். அந்த அதிகாரிகளை அஜய் ரஸ்தோகியே தேர்வு செய்து கொண்டு cbi விசாரணையை கண்காணிக்க வேண்டும் என்று அதிரடி காட்டியிருக்கிறது நீதிமன்றம். தமிழக அரசு நியமித்த அருணா ஜெகதீசன் ஆணையம் விசாரணையை நிறுத்தி வைக்க உத்தரவிடப்பட்டிருக்கிறது. தமிழக அரசு தரப்பிலிருந்து அபிஷேக் மனு சிங்வி, முகுல் ரோஹத்கி, கபில் சிபல் உள்ளிட்டவர்கள் ஆஜராகினர்.
அவர்களுக்கு அரசு பணத்திலிருந்து பெரும் தொகை கட்டணமாக வழங்கப்பட்டிருக்கிறது. அதுதான் இப்போது சர்ச்சையாகவும் வெடித்திருக்கிறது. ஒரு முறை ஆஜராகி வாதிட பெரும் தொகை பெறுபவர்களைத்தான் தங்கள் தரப்பில் ஆஜராக வைத்திருக்கிறது தமிழக அரசு. கரூர் விவகாரத்தில் உண்மை வெளிவருவதுதான் திமுக அரசின் நோக்கம் என்றால் மக்கள் வரி பணத்தை கோடிகளில் கொட்டி நீதிமன்ற மேற்பார்வையிலான விசாரணையை எதிர்க்க வேண்டிய அவசியம் என்ன? திமுகவின் தனிப்பட்ட ஈகோ அரசியலுக்காக மக்களின் வரிப்பணத்தை வீணடித்திருக்கின்றனர். இந்த வழக்குக்காக அரசாங்கம் எவ்வளவு தொகை செலவழித்திருக்கிறது என்பதை வெளியிட வேண்டும் என்கிறார்கள் அரசியல் பார்வையாளர்கள்.